Welcome to my channel. Krishna Jayanthi வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ண ஜெயந்திக்கு சீடை செய்யும்போது வெடிக்கும்னு சிலருக்கு பயம் இருக்கும். அந்த பயம் இல்லாமல் எப்படி சீடை வந்து செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி செய்து காட்ட போகிறேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நடுவில் இந்த சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அப்போ தான் உங்களுக்கு சீடை வெடிக்காமல் டேஸ்டான சீடை எப்படி செய்கிறதுன்னு தெரியும். இப்போ வாங்க, சீடை செய்கிறதுக்கு ஒரு கப்பு அரிசி, நீ உங்கள்கிட்ட எந்த மெஷர்மெண்ட் இருந்தாலுமே அதால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி வடிகட்டி இப்போ இந்த அளவுக்கு உணர்த்தி எடுத்துக்கோங்க. இப்போ கையில் அரிசி எடுத்திங்கன்னா ஈரம் வந்து பிடிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு மிக்சியில் வந்து இன்றைக்கி அரைச்சிக்கோங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறதுனா நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் செஞ்சு காட்டுறேன். அதனால் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. அதை அரைச்சிட்டு நைஸாக சலிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாவு வந்து நைஸாக சலிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சீடை வந்து வெடிக்காதுங்க. இப்போ இதில் கொட்டிட்டு சலிச்சிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால மாவு இறங்காது. அதனால் இதில் வந்து ஒரு வெயிட்டு ஏதாவது போட்டிங்கன்னா ஈஸியாக இறங்கும். அதுக்கு வந்து நான் ஆணி போட்டிருக்கேன். நீங்கள் சாவி இருந்தால் கூட போடலாங்க. இந்த மாதிரி சலிச்சிங்கன்னா ஈஸியாக இறங்கிடும். கை வச்சு நம்ம வந்து தேய்ச்சி விட வேண்டிய வேலையே இருக்காது. இப்போ மாவு வந்து நல்லா சலிச்சாச்சுங்க. இதை எடுத்து வறுக்க போகிறோம். இது எப்படி வறுக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு வாணல் வச்சுருக்கேன். அந்த மாவு வறுக்கிறதுக்கு முன்னாடி உளுந்து எடுத்துருக்கேங்க. ஒரு கால் கப்பு அளவு, எந்த மெஷர்மெண்ட் ஒரு கப்பு அரிசி எடுக்கிறோமோ அதால் ஒரு கால் கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டு எண்ணெய் சேர்க்காம வெறும் வாணலில் போட்டு வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோவில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா தீஞ்சிரும், ஸ்மெல் வந்து கருகுன ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து சிம்லேயே வச்சுட்டு இந்த வ உளுந்தை வந்து வருங்க. நல்லா கலராக வந்துடுச்சிங்க. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே வாணலில் மாவை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ப இந்த மாவை வந்து சேர்த்துட்டேங்க. இதுவுமே வந்து நீங்கள் அடுப்பு லோவில் வச்சு தான் செய்யணும், ஹையில் வைக்கக்கூடாதுங்க. மாவு வந்து கருத்துரும், சீடை செய்யும்போது டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் வந்து கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு பதம் வந்து என்ன மாதிரின்றதை நான் காட்டுறேன். நல்லா வறுத்து அந்த ஈரம்லாம் வற்றி வந்திருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து கோலம் ஒரு கோடு எடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் வந்து சரியான பதம் சீடை செய்கிறதுக்கு. இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ உளுந்து வறுத்த உளுந்தை வந்து நல்லா மிக்சியில் பவுட்ராக பண்ணியிருக்கேன். அதையுமே இப்போ வந்து மாவு வந்து இந்த மாவு சல்லாடியில் வந்து சலிச்சிக்கலாங்க. ரொம்ப நொர நொரப்பே இருக்கக்கூடாதுங்க. சீடைக்கு எல்லாமே எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ராக இருக்கணும். அப்போ தான் வந்து வெடிக்காது. இப்போ இதே மாதிரி சலிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு டைம் போட்டு அதையுமே அரைச்சி சலிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சிங்க, உளுத்த மாவு. இதையும் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அந்த ஆற வச்ச மாவை ஒரு இடி சலிச்சிக்கலாம். ஏன்னா அதுலேயும் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா சீடை வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சலிச்சிட்டிங்கன்னா பாருங்கள், எவ்வளோ கட்டி கட்டியாக இன்னும் வந்து நொய் மாதிரிலாம் நிற்கிது பாருங்கள். இதை வந்து கை வச்சுலாம் நீங்கள் தேய்ச்சி விடக்கூடாதுங்க. அப்படியே எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அந்த சலித்த மாவை மட்டுமே மறுபடியும் ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக நீங்கள் அளந்துக்கோங்க. நான் ஒரு கப்பு அளவுக்கு மாவாக எடுத்திருக்கேன். அரிசியாக அளந்தோம். இப்போ வந்து பவுட்ரான பிறகு மறுபடியும் ஒரு கப்பு அளந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுந்த மாவு இதில் சேர்க்குறேன். அது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட க வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேருங்க. இது உப்பு சீடைங்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சமாக போடுங்க. இல்லைனா அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா கக்கிடும். இப்போ வந்து வெண்ணெய் எடுத்து குறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா அந்த வெண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி கரண்டியை வச்சு உடச்சி விட்டுருக்கேன். நீங்கள் கையை வச்சுமே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு உடச்சி விடுங்க. இந்த சீடை செய்கிறது பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யுங்க. சூப்பராக செய்வீங்க. உங்களுக்கு வெடிக்கவே வெடிக்காதுங்க. இப்போ வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ரொம்பவும் பிசையக்கூடாதுங்க. ஒரு அளவுக்கு தான். நம்ம குலோப்ஜாம் மாவு வந்து எப்படி பிசைவோமோ அதே பதத்துக்கு தான். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே டைமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி மிஞ்சிடுச்சுன்னா சீடை வந்து வராது, எண்ணெயும் குடிக்கும், வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பிசையணுங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் இறுக்கமாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்களா, கையை வச்சா அழுந்தணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சப்பாத்தி மாவு பதம் தான் இன்றைக்கி இது பிசையணும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு சீடை தேவையோ அந்த அளவுக்கு சைஸு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுலாம் ஒரு சிலர் வந்து உருட்டுவாங்க, குலோப்ஜாம் மாவு உருட்டுற மாதிரி. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. அப்படிலாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்பலாம் ஷைனிங் கொடுத்து அழுத்தம் கொடுத்துலாம் உருட்டக்கூடாதுங்க. லைட்டாக மைல்டாக உருட்டுங்க. அந்த மூணு விரலே போதுமானதுங்க. இப்போ இதே மாதிரி கொஞ்சம் இருக்கிறதையுமே வந்து நல்லா உருட்டியாச்சுங்க. இப்போ தட்டால் வந்து நல்லா தட்டி பாருங்கள், நவுறுது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். ஒரு இருபது நிமிஷம் உணர விடுங்க. இதில் வந்து உங்களுக்கு வெடிக்குன்ற பயம் இருந்துச்சுன்னா ஒரு ஊசியோ இல்லை குச்சோ எடுத்து ஒவ்வொரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் இறங்கும் போது வெடிக்காதுங்க சீடை. பயம் இல்லாமல் சீடை செஞ்சு எடுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்து இன்றைக்கி அந்த ஊசியால் ஓட்டை செஞ்சுருக்கேன். இது ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா உணர்த்த விட்டு அதுக்கப்புறம் போடுங்க. சீக்கிரம் சீடை செஞ்சு எடுக்கலாம். சீடை வெடிக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வந்து நான் ரீபண்ட் ஆயில் எண்ணெய் தாங்க இதுக்கு சேர்க்குறேன். வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்திங்கன்னா தான் சீடை வந்து வாசமாக இருக்கும். நீங்கள் கடலை எண்ணெய் சேர்த்திங்கன்னா கடலை எண்ணெயோட வாசம் இருக்கும். அதனால் நான் வந்து ரீபண்ட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா காஞ்சதும் ஒரே ஒரு உருண்டை மட்டும் சாம்பிள் போடுங்க. வெடிக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற உருண்டையுமே போடுங்க. இப்போ பாருங்கள், கிண்டி விடுறேன் கரண்டியால், வெடிக்கவே இல்லைங்க. இப்போ பயம் இல்லாமல் அந்த உருட்டி வச்ச சீடையை இதில் சேர்க்கலாம்.
இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. ஏன்னா வந்து இது நல்லா எண்ணெய் வந்து சூடானால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஆனதும் இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த கரண்டியை வச்சு அந்த சீடை மேலே வந்து நல்லா அப்படியே உருட்டினா மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக கலர் இருக்கும், சீக்கிரம் வேகும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அடியில் இருக்கிறது நான் கலர் மாறிடும், மேலே ஒரு மாதிரி கலர் வந்துருங்க. எப்போவுமே கிட்டே இருந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இதுக்கு மெயின் வந்து வேகிறது. அப்போ தான் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வருங்க. இல்லைன்னா மாவு உள்ளே இருக்கும், மேலே மட்டும் கலர் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சலசலப்பு அடங்கிடுச்சிங்க. சிம்மில் இருக்கும்போதே சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் ஆற விட்டுடுங்க. இப்போ மறுபடியும் இருக்கிறதையுமே அதை மாதிரி போடுங்க. இப்போ போடும்போது ஹையில் வச்சுருங்க. அடுப்பு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக எரியணும். ஒரு நிமிஷம் ஆகட்டும்னு அதையே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வேக விட்டு எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி அடுப்பு வந்து தீ வந்து அதிகமாக வச்சு எடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி அழகான சீடை உங்களுக்கும் வரும். இப்போ செய்த சீடை சவுண்டு கிடைக்கும் பாருங்கள். எப்படி வீட்டில் சீடை வெடிக்காமல் செய்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சீடை சாப்பிட்ணுன்னு எப்போல்லாம் ஆசை வருதோ அப்போல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.